நம்ம பிரம்மதேவ தட்சன் சம்பந்தப்பட்ட நிறைய பிளாஷ்பேக் ஸ்டோரியை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவன் பிரபஞ்ச அதிபதியா பதவி கிடைச்சதும் முக்கடவுளையும் பார்த்து வணங்குறது வழக்கம். அந்த வகையில பிரம்மரை போய் பார்த்திருக்கிறாரு, வணங்கியிருக்காரு. விஷ்ணுவை போய் பார்த்திருக்கிறாரு, வணங்கியிருக்கிறாரு. சிவனை போய் பார்த்தாரு, பட் வணங்கல. அன்னைக்கே சிவன் மேல கோவத்தை நீ காமிச்ச. அதுக்கப்புறம் சிவன் மீது இருக்கக்கூடிய அந்த கோவத்தை போட்டியா உருவாக்கணும். அவன் கூட நடக்கிற எந்த ஒரு சண்டையிலையும் தான் தான் ஜெயிக்கணுங்கிற மாதிரி ஒரு கர்வத்தை மனத்துல வளர்த்துக்கிட்ட. இப்படி காலங்காலமா விரோதத்தை வளர்த்துக்கிட்டு இருந்தது நீதானே ஒழிய சிவன் இல்ல அப்படிங்கிறாரு பிரம்மதேவர். எது எப்படியோ இப்போ அவரே உனக்கு மருமக பிள்ளையா வந்துட்டார். இனி பழச மறந்து நல்லபடியா வாழ பாருங்கயா அப்படின்னு அப்பா பையனுக்கு அட்வைஸ் பண்றாரு. அதுக்கு நம்ம தச்ச முடியவே முடியாது, நடக்கவே நடக்காது, ஏத்துக்கவே மாட்டேன் அப்படிங்கிற. மனசார இந்த கல்யாணத்தை நான் ஏத்துக்கவே மாட்டேன் அப்படிங்கிறார். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க நடந்தது கல்யாணமே இல்ல, கருமாரி அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை இழுத்துக்கிட்டு போறாரு. அப்படி போகும்போது திடீர்னு ஒரு ஷேக், நிலநடுக்கம் ஏற்படுது. அரண்மனையே அதிருது. எல்லா பேரும் மிரண்டு போய் சுத்தியும் முத்தியும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. வானத்துல இருந்து ஒரு பெரிய இடி வந்து இடிக்குது. அந்த இடியில் வந்து இறங்குகிறார் எல்லாம் வல்ல நம்ம மகாவிஷ்ணு. அதுவும் ருத்ர அவதாரத்துல காட்சி கொடுக்கிறார். கொஞ்சம் கோபமா தான் இருக்காரு மனுஷன். பார்த்ததும் எல்லா பேரும் கைகூப்பி வணங்குறாங்க. ருத்ர ரூபத்துல மகாவிஷ்ணுவை பார்த்து தட்சனே ஒரு செகண்ட் ஆடி போறாரு. தட்சா, இயற்கையோட நியதிக்கு அப்பாற்பட்டவங்க இங்க யாருமே இல்ல. ஆதிசக்தி ஈசனோட இணையறதுங்கிறது அகிலத்துக்கு அவசியமானது. அது எல்லாத்தையும் தாண்டி இயற்கைக்கு விரோதமா நீ நடக்க முயன்றா அது நீ எனக்கு விரோதமாக நடப்பதற்கு சமம் அப்படிங்கிறார். சொல், என்ன நீ விரோதிப்பையா அப்படின்னு கேட்கிறார். கண்டிப்பா இல்ல, உங்களை நான் விரோதிப்பனா, வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தட்சன் சொல்றான். அனுச்சனமும் தினமும் நான் கடவுளா வேண்டிக்கிட்டு இருக்கிறது உங்களை தானே அப்படிங்கிறாரு தட்சன். நான் சிவனுக்கு முத விரோதியான, அதுக்கப்புறம் என் பொண்ணுக்கு விரோதியான, அதுக்கப்புறம் என் வீட்டு லேடிஸ்க்கு விரோதியான, அதுக்கப்புறம் என்ன பெத்த என் பிரம்மதேவர் அவருக்கே விரோதியான, கடைசியா உங்களுக்கும் விரோதியா வேணா, கண்டிப்பா அந்த பாவத்தை மட்டும் நான் செய்ய மாட்டேங்கிறாரு தட்சன். உங்களை விரோதிக்கிற மாதிரி நான் ஒரு காரியமும் செய்யலையே அப்படின்னு அழுகிறாரு தட்சன். என் மூச்சு காத்த கூட கேட்டு பாருங்க, அது கூட நாராயணா நாராயணான்னு உங்க நாமத்தை தான் சொல்லுங்கிற மாதிரி சொல்லி அழுகிறார். இப்ப நடந்த இந்த கல்யாணத்தை நான் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா நான் ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கிறதா தட்சனே சொல்றாரு. நான் இந்த கல்யாணத்தை ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறார். ஆனா நானும் ஒரு குழந்தைக்கு அப்பன் தானே, கல்யாணத்துக்கு அப்புறம் என் பொண்ணு சீரும் சிறப்பும் நல்லபடியா வாழணுங்கிறது என்னோட ஆசை தானே. புலித்தோலை உடம்புல சுட்டிட்டு மயானத்துல சுத்தி திரியறவரை எப்படி நான் மருமக பிள்ளையா ஏத்துக்க முடியுங்கிறார். அப்படி இருக்கிற ஒரு காட்டுவாசி கூட எப்படி என் பொண்ணை அனுப்புவேன் அப்படின்னு கேட்கிறார். இது அவர் உண்மையா அவர் மனசுல இருந்து வெளியில வந்த வார்த்தைகள். அதை கேட்டதும் ருத்ர ரூபத்துல இருந்து நம்ம மகாவிஷ்ணு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சுருங்கி வந்து மனுஷங்களோட ஒசரத்துக்கு வந்து நின்னு இப்ப பேசுறாரு. இந்த கவலை உனக்கு எதுக்கு? கட்டிக்க போற அந்த பொண்ணுக்கு இல்ல இந்த கவலை இருக்கணும். அவளே அந்த மாதிரி ஒரு சூழலை ஏத்துக்க தயாரா இருக்கும் போது நாம யாரு தடுக்கிறதுக்கு அப்படிங்கிறாரு விஷ்ணு. சொல், நீ என்னோட பரம பக்தன், சதி ஆதிபரா சக்தியோட ரூபம், அவங்க கஷ்டப்படணும்னு சொல்லி நான் ஒரு கல்யாணத்தை பண்ணி வைப்பனா அப்படின்னு கேக்குறாரு. கண்டிப்பா இல்ல, அப்படி நீங்க கஷ்டப்படணும்னு சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறவர் இல்லங்கிற மாதிரி தட்சனே சொல்றாப்ல. உங்க உத்தரவை நான் ஏத்துக்கிறேன், ஆனா நீங்க எனக்கு ஒரு வாக்கு கொடுக்கணும் அப்படின்னு விஷ்ணுவை பார்த்து கேக்குறாரு. உன் பேரே தட்சன், தட்சனை கேட்காம எதையுமே நீ ஒத்துக்க மாட்டேன்னு எனக்கும் தெரியும், கேள் அப்படிங்கிறாரு விஷ்ணு. எனக்கு ஒரு கால் சங்கட காலம் வந்தா அந்த இக்கட்டான சூழ்நிலையில எனக்கு சாதகமாக நீங்க நிக்கணும், நிப்பீங்களா அப்படின்னு கேக்குறான் தட்சன். ஆகட்டும், உன்னுடன் நான் நிற்பேன் அப்படின்னு விஷ்ணுவும் வாக்கு கொடுத்துறாரு. தட்சனும் ஒரு கும்பிட போட்டு மிக்க நன்றிங்கிறா. இதுக்கப்புறமா இந்த கல்யாணத்தை ஏத்துப்பையா அப்படின்னு விஷ்ணு கேட்க எல்லா பேரும் ஆவலா என்ன சொல்லுவாரோ அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம தட்சன் கிட்ட இருந்து வந்த வார்த்தைகள், சதி போ, இந்த கல்யாணத்தை நான் மனசார ஏத்துக்கிறேன், போ உன் புருஷன் கிட்ட போ அப்படின்னு அப்பாவே சொல்லிட பொண்ணு முகத்துல அம்புட்டு சந்தோஷம். சுத்தி இருந்த சிவனடியார்கள் அத்தனை பேரும் ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிடறாங்க, கூப்பாடு போட ஆரம்பிச்சிடறாங்க. சதியும் அப்படியே பின்னாடி திரும்பி தன்னோட கணவரான சிவனை பார்க்கிறார். அக்காமார்களுக்கும் அம்மாமார்களுக்கும் ஒரு வழியா தான் தங்கச்சிக்கு அவளோட மனசுக்கு பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளை கிடைச்சிட்டாங்க அப்படிங்கிற சந்தோஷம். எல்லா பேரும் ஓடி வந்து சதியை கட்டி பிடிச்சுக்கிறாங்க. அம்மா ஆனந்த கண்ணீர் வெடிக்கிறாங்க. எதுக்கு எவ்வளவு பிரளயம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஆனா எல்லாத்துக்கும் ஒரே ரியாக்ஷன் தான். அந்த தமா தூண்டு புன்னகையோட நம்ம சிவன் அங்க நின்னுகிட்டு இருக்க. சதி இப்பதான் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் ஓர கண்ணால சிவனை பார்த்து வெக்கப்படுறாங்க. அக்காமார்கள் எல்லாம் அப்படியே சதியை கூட்டிட்டு சிவனின் பக்கத்துல அப்படியே நெருங்கி போய்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் எப்பேற்பட்ட ஒரு நல்ல விஷயம், அதுவும் நம்ம நந்தி தினம் தினம் நடக்கும்னு காத்துக்கிட்டு இருந்த விஷயம் நடக்க போகுது இல்லையா? அவர் வராம இருப்பாப்லையா? அவரும் ஸ்வங்கன்னு இந்த இடத்துல வந்து இறங்குறாரு. கூடவே அந்த அல்லக்கைக ரெண்டு பேரும் வரானுங்க. எல்லா பேரும் செம குசியில ஆட்டம் போடுறாங்க. கைலாயத்துல இருந்த நம்ம குரூப் எல்லாம் இங்க களத்துல இறங்கிருச்சுங்க. ஹர ஹர மகாதேவ் அப்படின்னு கத்திக்கிட்டு சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுக்கிட்டு ஓடி வராங்க. வந்தவங்க எல்லாம் சதியை பார்த்ததும் சதியோட கால்ல விழுகிறாங்க. மனதார நம்ம நந்தி, நான் கண்ட கனவு இன்னைக்கு நனவாக போகுது அப்படிங்கிறார். இனி கைலாயத்துல இருக்கிற அந்த இருள் அடியோட விலகி விடும் அப்படிங்கிறார். ஈசனோட இல்லாலா நீங்க இப்போ கைலாயம் வர போறீங்க, இனி கைலாயமே உங்க கைப்பட்டு மணக்க போகுது அப்படிங்கிறார். சகலமும் காக்கும் சர்வேஸ்வரரை நீங்க பாத்துக்க போறீங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறார். ஆனந்த கண்ணீர் வெடிக்கிறார். அப்புறம் ஓடி போய் நந்தி கொண்டு வந்த அந்த மாலையை சிவன் கிட்ட கொடுத்து சதிக்கு மாலை சூட்டுங்க அப்படின்னு கேட்கிறார். சிவனும் அப்படியே எதுக்க நடந்து போற சதியோட பக்கத்துல போய் நிக்கிற. எல்லா பேர் முகத்திலையும் சந்தோஷம், தட்சனோட முகத்துல மட்டும் கவலை. விஷ்ணு சொன்னாரேன்னு ஒத்துக்கிட்டாரே ஒழிய மனசார ஒத்துக்கலையோ என்னவோ தெரியல. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. கடைசியா நம்ம சிவன் கை நீட்ட நந்தி மாலை எடுத்து கொடுக்க சிவன் தான் கையால அந்த மாலையை சதிக்கு சூட்டி விடுகிறார். மாலை போட்டாச்சு, கல்யாணம் பூர்த்தி அடைந்து விட்டது. ஒரு வழியா இந்த காதல் ஜோடி எப்படியோ அப்பா அம்மா சம்மதத்தோட அவங்க முன்னிலையிலேயே கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. அட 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 எப்பேற்பட்ட காதல்! இருபதாம் நூற்றாண்டுல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த காலகட்டத்துல காதலுக்கு இடையூறா பெருசா வந்து நிக்கிறது ஜாதி. அந்த ஜாதி பிரச்சனையும் நம்ம சிவசக்தியோட கல்யாணத்துல வந்துருச்சு. இப்பயும் காதலுக்கு பெரிய தடையா இருக்கிறது பொருளாதார ஏற்றத்தாழ்வு. அதுவும் நம்ம சிவசக்தியோட கல்யாணத்துல ஒரு பெரிய இடையூறா வந்து போச்சு. அதுக்கப்புறம் காதலர்கள் பொதுவா ஒரு முடிவெடுப்பாங்க ஓடி போறதுன்னு. அதே மாதிரி கிட்டத்தட்ட நம்ம சதி கூட இந்த இடத்துல ஓடி போலான்னு முடிவு பண்ணாங்க. பட் நம்ம சிவன் தான் அப்பா அம்மாவோட சம்மதத்தோட நடக்கிற கல்யாணம் தான் கல்யாணம் அப்படின்னு சொல்லி அதற்காக கஷ்டப்பட்டுட்டார். ஒரு வழியா இவங்க கஷ்டமெல்லாம் ஒரு நல்ல காரியத்துல இவங்க கல்யாணத்துல போய் முடிஞ்சிருக்கு அப்படிங்கறத நினைக்கும் போது நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. கிட்டத்தட்ட ஒன்றரை மாசமா இந்த கதையை பார்த்துக்கிட்டு இருந்தோம். கடைசியா இவங்க காதல் கல்யாணத்துல வந்து முடிஞ்சிருக்கு. இதோட இந்த சிவன் சீரீஸ முடிச்சுக்கலாமா, இல்ல இன்னும் நிறைய கதை லென்த்தியா நம்ம சன் டிவில வர சீரீஸ் மாதிரி மெகா தொடர் மாதிரி போய்கிட்டே இருக்கும், லென்த்தா கண்டினியூ பண்ணலாமா? உங்களோட விருப்பம் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு மனதா எல்லா பேரும் மறுபடியும் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சிவன் தொடரை நாளையில இருந்தே கண்டினியூ பண்றேன். இல்ல போதும் போர் அடிச்சிருச்சு வேற ஏதாவது ஒரு கதை பேசுங்கன்னு கேட்டாலும் அதுக்கும் நான் தயார். உங்க விருப்பம், மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நம்ம சிவனோட கதையை கேட்டுட்டு மட்டும் அப்படியே போயிடக்கூடாது. மத்தவங்களுக்கு சிவனோட கதையை எடுத்து சொல்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய புண்ணியம். பொதுவா கோயில்கள்ல சிவன் பற்றிய அந்த கதைகளை சொல்றதே, அந்த கதைகளை கேட்கறதே சொர்க்கத்துக்கு கூட்டு போகின்ற ரேஞ்சுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. இப்பெல்லாம் யாரு கோயில் குளத்துக்கு போறா, யாரு அங்க கதை சொல்றா, யாரு கேக்குறா? ஏதோ நம்மளால முடிஞ்சது யூடியூப்ல இப்படி கதற கதற சிவன் பற்றிய எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். பிடிச்சிருந்தா கேளுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் இந்த சிவன் சீரிஸை ஷேர் பண்ணி விடுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல அந்த பிளேலிஸ்டோட லிங்க் கொடுத்திருக்கேன், அதை அப்படியே காப்பி பண்ணி வாட்ஸ்அப்ல மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா புண்ணியமா போகும். Thank you.